இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகர ராசி நேர்களே, உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய கோவில்னு ஒன்று இருக்குங்க. ஏன்னா ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக மகர ராசிக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் முதல்ல சொல்லிடுறேன். மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோண நட்சத்திரமும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானே கடந்த அஞ்சு வருஷமா உங்களை வச்சு செஞ்சிருப்பாரு. எந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளில வர முடியும், நம்மளால வெளில வர முடியுமா முடியாதா, நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வருது, இவ்வளோ போராட்டங்கள் வருது, இவ்வளோ கஷ்டங்கள் வருதுன்னு மனசு ஒரு சைடு ஏங்கி இருக்கும். தேவையில்லாத சில பிரச்சனைகள், தேவையில்லாத சில வருத்தங்கள், சொல்ல முடியாத காரணங்களுக்காக காரணங்களால் பல இடங்களில் அசிங்கங்கள், அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள் அதிகமாக பட்டிருக்கும். நமக்கு ஒரு சக்சஸ் கிடைக்காதா, நமக்கு ஒரு பிரச்சனையிலேருந்து சொல்யூஷன் கிடைக்காதா, நம்ம நிறையா விஷயத்துலேருந்து மீண்டு வர மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். நான் ஒரு அஞ்சு பிரச்சனை சொல்கிறேன். இந்த அஞ்சு பிரச்சனையும் நீங்கள் பாருங்களேன். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உடலாலும் சரி உள்ளத்தாலும் சரி அதிகமாக காயப்பட்டு கொடுக்கக்கூடிய ராசி மகர ராசி. முதல் விஷயம், ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டஃப்பாக இருக்குங்க. நல்ல வயல் இருக்கும், நல்ல வேலையில் இருப்பாங்க, நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஜாப்ல இருப்போம். இன்னமும் சொல்ல போனால் நம்மளுடைய பதவியும் கௌரவமும் குறையாது, ஆனால் பணம் இருக்காது. அந்த பணம் இருந்தால் நம்ம கையில தங்காது. ஒரு சில மகர ராசினர்களுக்கு வேலையே போயிருக்கும். என்ன காரணம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி மீள முடியாது. மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு சந்தோஷங்கிறது குடும்பம்தான். அந்த குடும்பத்திலே பிரச்சனை வந்ததுன்னா என்ன செய்ய முடியும்? குடும்ப வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு போராட்டம், அவ்வளோ ஒரு பிரச்சனை, அவ்வளோ ஒரு கஷ்டம். இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சாலும் அதில் ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படாது. நீங்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறீங்க, மகர ராசிக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறையா பேருக்கு இருக்குது. இன்னும் ஒரு சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மகர ராசிகள் ஒரே வீட்டில் இருப்பாங்க. அப்பா பையன், அம்மா பொண்ணு. என்ன பிரச்சனை, என்ன சண்டை, ஏன் இவ்வளோ முட்டல், ஏன் இவ்வளோ கோவம்னு தெரியாத அளவுக்கு போகும். அன்புல ஒரு கேப் விழும் பாருங்க, அது நம்மளை ரொம்ப விரிசல் உண்டாக்கிடும். ரொம்ப உண்மையா பழகுறோம், ரொம்ப அர்ப்பணிப்பா இருக்கோம், ரொம்ப நம்புறோம், ரொம்ப ஏமாறுறோம். இதான் முடிவு.
ரொம்ப ஆசைப்படுறோம், ரொம்ப நம்பிக்கை துரோகம் கிடைக்குது, ரொம்ப ட்ரஸ்ட் வைக்கிறோம், இதுதான் நம்மளுக்கு லெசன் ஆகுது. புரியுதுங்களா? இது மாதிரி தான் மகர ராசிக்கு போயிட்டு இருக்கு. இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஒரு விடிவு காலம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இந்த அஞ்சு வருஷத்துல சனி பகவான் என்ன காரணத்துக்காக என்ன முடிவு எடுக்கிறாருன்னே தெரியாம இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட பிரச்சனைகளை தாண்டி நான் இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் பிரச்சனை சொல்லியிருக்கேன். இன்னும் தொண்ணூறு பர்சன்டேஜ் பிரச்சனைக்குள்ளேயே போல. பிஸ்னஸ்ஸு, நிறைய விஷயங்கள், தனி மனித மரியாதைன்னு ஒன்று வேணாங்க, நம்மளுக்கு சுய கௌரவம்னு ஒன்று வேண்டாம். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு கோவில் போக வேண்டாம். நம்ம அந்த கோவில் போனாதான் பலன் கிடைக்குமா? கோவில் போகலன்னா பலன் கிடைக்காதா? அப்ப நான் மகர ராசியில எதுக்கு பிறக்கணும்? கோவில் போகாதவங்களாம் நீங்க நல்லா இருக்காங்களேங்கிற கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்பயும் சொல்றேன், இந்த சீக்ரெட் அப்படிங்கிறத தாண்டி கோவிலுக்கு செல்லும் போது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிறது. இந்த ஐந்து வருடமாக நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி நம்மளை விட்டு மாறணும், நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கணும். அதுக்காக தான் இந்த கோவில் அமைப்பு. முதல்ல ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் செல்ல வேண்டிய முதன்மையான ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோ ஒரு நிம்மதி கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு மாற்றம் கிடைக்கும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஸ்தலம், சார் எனக்கு மரியாதையே இல்லை, நான் எந்த விஷயம் பேசினாலும் நான் அசிங்கப்படுறேன், என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்னமோ தனி உலகத்துல வாழ்ற மாதிரி இருக்கு, என்னை குடும்ப உறுப்பினர்கள் என்னை தவறாக வழி நடத்துகிறார்களோ என்கின்ற பய உணர்வு, அச்ச உணர்வு அதிகமா இருக்கு. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா நான் எதுக்காக வாழ்றேங்கிற கொஸ்டின்ஸை அதிகமா நான் எனக்குள்ளேயே கேட்கிறேன் அப்படிங்கிற தாட்ஸ் அதிகமா இருக்கிறவங்களுக்கு இந்த கோவில் சிறப்பான கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க திருப்பாம்புரம் ராகு கேது ஸ்தலம்ங்க. இந்த ராகு கேது பரிகார ஸ்தலம்னு மட்டும் இதை எடுத்துக்கூடாது. இந்த ராகு கேது ஸ்தலத்திற்கு நீங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து இருக்க ஆரம்பிக்கும். தனி மனித மரியாதை, நம்ம என்னதான் வீட்டுல குடும்ப உறுப்பினராகவோ குடும்ப தலைவராக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மரியாதை, இண்டிவிஜுவாலிட்டி வேண்டாம், அது கிடைக்குங்க. இரண்டாவது ஸ்தலம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு காலகட்டத்துல பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பணம் இல்லை அப்படின்னா நம்மளால டிராவல் பண்ணவே முடியாது.
நம்ம ஒருத்தங்கிட்ட பணம் கொடுத்துருப்போம், பணமே வராது. இல்லை நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம், நம்மளுக்கு பணம் வரும், இதை வச்சு நம்ம நிறையா விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு, அந்த பணமும் வராமல் போயிடும். இப்படி நிறைய பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிஸ்னஸில் நம்ம பிஸ்னஸ் நம்பி பண்ணுறோம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்ல நேர்மையாக பண்ணுறோம், யாருக்கும் காம்படிஷன் இல்லாமல் ரொம்ப உறுதுணையாக பண்ணுறோம்ல. இப்படி பண்ணுற நமக்கு தொடர் தோல்விகள் என்னன்னே காரணம் தெரியாது, அதுவும் வரிசையா தோல்வி. இந்த தோல்வியிலேருந்து நம்ம மீள வேண்டாம். நமக்குன்னு ஒரு பிரச்சனை, நமக்குன்னு ஒரு சந்தோஷங்கிறத தாண்டி நமக்குன்னு ஒரு நிம்மதி வேண்டாம். அந்த நிம்மதியும் சந்தோஷமும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டத்தை இந்த கோவிலில் சென்றால் கிடைக்கும். இந்த கோவிலின் பெயர் உப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் தான் திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவில். இது நூத்தி எட்டு திவ்ய கஷேத்திரங்கள ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு மகர ராசிக்காரர்கள் சென்று வந்தால் பொருளாதாரமும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் சரியாயிடும். இதை அனுபவத்துல நான் சொல்றேன், போய் பாருங்க, கண்டிப்பா நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். இறுதியா என்னதான் இவ்வளோ ரெண்டு கோவில் சொன்னாலும் நமக்குன்னு ஒரு கோவில், நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் பக்கத்துல வேணும்ல. சார் நான் ஒடிசால இருக்கேன், நான் அமெரிக்கால இருக்கேன், நான் வந்து கனடால இருக்கேன், இல்லை நான் இந்தியாவின் எந்த மூலையிலும் இருக்கிறேன். யாழ்ப்பாணத்துல நிறையா பேர் ஸ்ரீலங்கன் மெம்பர்ஸ் பார்க்குறாங்க என்னோட சேனல்ல. ஸோ உங்களுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் கோவில் வேண்டாமா? எங்களால் அவ்வளோ தூரம் டிராவல் பண்ண முடியலையே அப்படின்னா ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் பிரதோஷ தினத்தன்று, அதுவும் வளர்பிறை பிரதோஷம்னா கேட்கவே வேண்டாம், இந்த வளர்பிறை பிரதோஷம் அன்று மாலை நான்கு மணி முப்பது முதல் மாலை ஆறு மணி வரை, அந்த நாலு டு ஆறு ஈவினிங், என்ன கிழமை, இது இந்த சண்டே வருது, ராகுகாலமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த நேரத்தில் ஓம் நம சிவாய அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க போதும். நீங்க பஸ் டிராவல் பண்றீங்க, நீங்க மெட்ரோல இருக்கீங்க, நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க, எங்க இருந்தாலும் சரி ஓம் நம சிவாய அப்படின்னு நூத்தி எட்டு முறை வளர்பிறை பிரதோஷத்துல சொல்லுங்க. நீங்க எந்த திசை பார்த்து வேணா சொல்லலாம், எந்த கடவுள் முன்னாடி அமர்ந்து சொல்லலாம். உங்களால சொல்ல முடியலன்னா கூட மனசு நினைச்சுக்கோங்க நூத்தி எட்டு முறை. கண்டிப்பாக உங்களை அண்ணாமலையார் ஜெயிக்க வைப்பார். அவ்வளவு ஒரு பவரான நாள். ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களுக்கும் நீங்க செக் பண்ணி பாருங்க, வளர்பிறை பிரதோஷம் அன்னைக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் உங்களுக்கு. நீங்க நல்ல நாள், உங்களுக்குன்னு உங்களுக்காக ஏதாவது முடிவெடுக்க வேண்டிய நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளர்பிறை பிரதோஷம் தான். இதை செஞ்சு பாருங்க. இந்த சீக்ரெட் உங்களை ரொம்ப காப்பாத்துங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.